வணக்கம், நான் உங்கள் driver mathew. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஓட்டுநர்கள் சாப்பாடு அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் வேலைக்கு நீங்கள் சம்பளத்தை மட்டுமே எதிர்பார்க்க வேண்டும், சாப்பாடு எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேங்கிறது முழுசாக கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த இடத்துக்கு எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே அந்த போகிற இடத்துல உங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு முதலாளி சம்பளம் மட்டும்தான் கொடுப்பார். அந்த சம்பளத்தை வாங்கி உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்ள வேண்டும். உடனே நீங்கள் சொல்லலாம், அந்த கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தாதுங்க, நான் சாப்பாடு செலவு, வீட்டு வாடகை, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது, அவங்க கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தாது, அதனால தான் நாங்கள் சாப்பாடு கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் அந்த இடத்துல சம்பளம் தான் மெயினாக கொடுப்பாங்க. அந்த சம்பளம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேறு வேலை பார்த்துக்கலாம். அதுக்காக உங்களுக்கு 1008 செலவு இருக்கும். அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி அவர் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னா அது கொடுக்க மாட்டாங்க. அது உங்களோட திறமையை பொறுத்து தான் சம்பளம் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தகவல் கிடைக்குது அப்படின்னா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி எவ்வளோ சம்பளம், சாப்பாடு உண்டா, தங்குற வசதி உண்டா, லீவ் உண்டா, எத்தனை ஒரு டியூட்டி அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் நேரில் போனால் தான் உங்களை மதித்து பதில் சொல்லுவாங்க. நீங்கள் ஃபோன்லேயே எல்லா விவரமும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க, மதித்து பதில் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நேரில் வாங்க பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுவும் ஃபோன்லேயே இவ்வளோ விவரம் கேட்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஃபோனில் உங்களுக்கு நீ வீட்டிலே இருந்துக்கப்ப, நீ வேலைக்கு வர வேண்டாம், யார் நேரில் வந்து பார்க்குறாங்களோ அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கு உடனே நீங்கள் சொல்லலாம், ஒரு இடத்துல வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க, அங்கே போயிட்டு வர்றதுக்கு 200 ரூவா செலவாகும், 300 ரூவா செலவாகும், 500 ரூவா செலவாகும், ஒரு வேளை அந்த இடத்துல வேலை கிடைக்கலன்னா அந்த காசை யார் தருவா அப்படின்லாம் சில பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நிறைய இளைஞர்கள் தன்னுடைய குடும்பத்தை கஷ்டத்தை நினச்சி அவங்க என்ன பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, அவங்களாவே படிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம நல்லா படித்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், பெற்றவங்கள நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக படிக்கிறாங்க. படித்து பட்டப்படிப்புலாம் படித்து பட்டம் வாங்கிடுறாங்க. பட்டம் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணும்போது பார்த்திங்கன்னா காசு செலவு பண்ணி தான் போவாங்க. ஒவ்வொரு இடத்துல இன்டர்வியூ சொல்லுவாங்க, அங்கே இன்டர்வியூ இருக்குது, இங்கே இன்டர்வியூ இருக்குது, அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பட்டப்படிப்பு படித்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு நிறைய இடங்களுக்கு காசு கையில் காசு செலவு பண்ணி கை காசு போட்டு தான் செலவு பண்ணி போகிறாங்க. போய் நிறைய இடங்களுக்கு இன்டர்வியூ போவாங்க. அப்போ போகிற இடத்துலலாம் உங்களுக்கு வந்து எனக்கு நான் இன்டர்வியூக்கு வேலைக்காக தான் வந்தேன், நீங்கள் வேலை கொடுக்கல, நான் இன்டர்வியூவில் ஃபெயில்னு சொல்லிட்டீங்க, நான் அவ்வளோ காசு செலவு பண்ணி வந்தேன், அதனால் நீங்கள் அந்த காசை கொடுங்கன்னு சொல்லி கேட்க முடியுமா?
அதாவது ஒரு வேலைக்குன்னு முயற்சி பண்ணும்போது இங்கே காசு செலவு பண்ணி போய் தான் ஆகணும். ஒரு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு நம்ம போய் தான் சாப்பிடணும் அப்படின்னா, அந்த ஹோட்டலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் காசு செலவு பண்ணி போகிறீங்க, அங்கே சாப்பாடு இல்லை, கடை மூடிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்காக ஹோட்டல் கடைக்காரன்ட்ட போயிட்டு, எப்போ நான் உன்கிட்ட சாப்பாடு இருக்குன்னு தான் நான் வந்தேன், நீ சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு நான் இவ்வளோ காசு செலவு பண்ணி வந்தேன், அதனால் எனக்கு காசு கொடுன்னு சொல்லி நீங்கள் ஹோட்டல்காரன்ட்ட போய் காசு கேட்க முடியுமா? என்ன சார் நீங்கள் சொல்கிறது? உங்களுக்கு தேவைன்னா உங்களை காசை நீங்கள் செலவு பண்ணி தான் போய் தான் வந்து ஆகணும், சரிங்களா? அது எத்தனை தடவைனாலும் சரி, 10 தடவைனாலும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து செலவு பண்ணி தான் போய் ஆகணும். அதுக்கு யாரும் பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க, சரிங்களா? சரி, அடுத்ததாக நம்ம வந்து சாப்பாடு விஷயத்துக்கு போவோம். சாப்பாடுன்னு சொன்னீங்க இல்லையா? எங்கே போனாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, சோறு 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 அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? சாப்பாடுங்கிறது நம்ம சம்பாதிச்சு சாப்பிடக்கூடியது தான் சாப்பாடு, சரிங்களா? சாப்பாடு வந்து வேலைக்கு போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் சாப்பாடு கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா, வேலைக்கு போகிற எல்லா இடத்துலையும் சாப்பாடு கிடையாது. உதாரணத்துக்கு நிறைய குடும்ப தலைவிகள் வேலைக்கு போகிறாங்க. 5000 ரூபா சம்பளம், 3000 ரூபா சம்பளம், 7000 ரூபா சம்பளம், 8000 ரூபா சம்பளம்னு சொல்லிட்டு நிறைய குடும்ப தலைவிகள் வேலைக்கு போகிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பாடு கட்டிட்டு தான் போகிறாங்க. போகிற இடத்துல சாப்பாடு கேட்டுக்கிட்டா இருக்கிறாங்க, இல்லை சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்களா? கிடையாது. அதே மாதிரி தான் ஓட்டுநர் வேலையிலையும். ஓட்டுநர் வேலையிலையும் போகும்போது சாப்பாடு கட்டிக்கிட்டு போகணும். இல்லை சாப்பாடு நீங்கள் கையில் சம்பாதிக்கிற காசு செலவு பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய விருப்பம். இல்லை நான் இதுக்கு முன்னாடி ஒரு காலேஜில் வண்டி ஓட்டிட்டேன், ஒரு கம்பெனியில் வண்டி ஓட்டினேன், அங்கெல்லாம் கேண்டீனில் சாப்பாடு கொடுத்தாங்க, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா தாராளமாக பயன்படுத்திக்கொள்ளலாம். ஆனால் அது கூட நீங்கள் சம்பாதிக்கிற காசுலேருந்து ஒரு பகுதி அந்த கேண்டீனுக்கு போயிடும். ஏதாவது ஒரு நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ அந்த கேண்டீனுக்கு காசு கட்டி தான் ஆகணும், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்கல, அதை புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதி தான் உங்களுக்கு கேண்டீனுக்கு அந்த காசை கொடுக்குறாங்க, சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் வேலைக்கு சேர்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா சம்பளம். கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நாலாம் மாதம் சம்பளம் வாங்க போகிறேன். 20,000 ரூபா சம்பளம், சாப்பாடுலாம் கிடையாதுன்ட்டாங்க, சரிங்களா? கிடையாது, வீட்டில் கார் ஓட்டுறோம் அப்படிங்கிறதுனால சாப்பாடு அவங்க கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம். அதனால் நான் என்ன பண்ணுறேன், கூழோ கொஞ்சம் கிடைக்கிறத நான் வீட்டிலேருந்து எடுத்து வந்து சாப்பிட்றேன். வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்றேன் நைட்டில். நன்றி, வணக்கம்.